பேர் கண்டுபிடிக்கிறது தான் கேம். நாங்க மூணு பேர் ஒரு டீம், நீங்க மூணு பேர் ஒரு டீம்.
ஸ்கிரீன்ஷாட்டுக்கு பிளான் பண்றோம்.
குண்டு பயவுல எப்படி கோர்த்து விடுது பாரு.
கண்டுபிடிக்கிறானோ அதை விட கம்மியான செகண்ட்ல நாங்க கண்டுபிடிச்சிட்டா நாங்க
அவ்வளவுதான்.
இல்ல வாபஸ் கொடுத்தாங்கன்னா ஒரு நிமிஷம் எக்ஸ்ட்ரா, சரியா?
ஓகே.
ம், ம், ம். அவ்வளவுதான் உன்னோட. ஃபர்ஸ்ட் தற்குறி தனா, ஃபர்ஸ்ட் தற்குறி தனா.
Best of three.
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
கிழவி. ஏய், இவன் என்னடா?
எங்க சிரிப்பு சொந்தக்காரங்க எல்லாருக்கும்.
சிரிக்கிறவங்க வெளியில போறோம்.
சரி, ஓகே, ரூல்ஸ் சொல்லிடுறேன். இது நாங்க எங்க ஆடியன்ஸ்க்கு ஆல்ரெடி தெரியும், உங்களுக்காக சொல்றேன். எப்படின்னா படம் பேர் கண்டுபிடிக்கிறது தான் கேம். நாங்க மூணு பேர் ஒரு டீம், நீங்க மூணு பேர் ஒரு டீம். இப்போ ஃபர்ஸ்ட் நீங்க யார் அனுப்புறீங்கன்னு கேட்போம். ஸ்ரீராம்னு வச்சுக்கோங்க. ஆ, நீங்களே டிசைட் பண்ணிட்டு ஸ்ரீராம் அனுப்புறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
அஜய் வேணாம், அஜய் வேணாம்.
ஆஹா, மூணு பேரையும் அனுப்பி தான் ஆகணும். ஃபர்ஸ்ட் யார் அனுப்புறீங்கன்ற விஷயம்.
ஈஸியா
ஆ, நான் இப்போ ஸ்ரீராம் அனுப்புறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஸ்ரீராம்கிட்ட இப்போ ஏதாவது படம் பேர் கஷ்டமான படம் பேரா யோசிச்சு நாங்க மூணு பேர் டிஸ்கஸ் பண்ணி சொல்லுவோம். இப்போ கத்தின்னு சொல்றோம்னு வச்சுக்கோ, அவன் வந்து ஆக்ஷன் பண்ணி காமிப்பான், அதை வச்சு நீங்க கண்டுபிடிக்கணும்.
ஒரே நிமிஷம். அவன் வந்து தனி ஸ்கிரீன்ஷாட்டுக்கு பிளான் பண்றான்.
குண்டு பயவுல எப்படி கோர்த்து விடுது பாரு.
ஓகேவா? அங்க உட்காந்து அவங்க நின்னுட்டு அவன் பெர்ஃபார்ம் பண்ணுவான். முன்னாடி நீங்க ரெண்டு பேர் இருந்து கண்டுபிடிப்பீங்க, நாங்க பின்னாடி இருந்து கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுட்டு இருப்போம். ஆமா, அவன் நின்னுட்டு பண்ணுவான், நாங்க இங்க இருந்து ரெக்கார்ட் போட்டுப்போம். நீங்க கொஞ்சம் கேமரா மட்டும் மறைக்காம இந்த பக்கம் பண்ணுங்க.
ஓகே ஜி. அது ஏன் என்னையே சொல்றீங்க? ஃபர்ஸ்ட் யார் வேணா போலாம்ல.
ஆ, யாரு?
உங்க டீம்ல கூட போலாம்.
லைட்
ஆ, ஓகே, அது okay, no issues, no issues. Okay, இப்போ ரெடியா ஸ்டார்ட்டா?
ம் ம் ம்
ஓகே, இப்போ என்ன பண்ணணும்?
வேணா ஒரு இதுல டைமர் போட்டுக்கலாமா? யாரு ஈஸியா டக்குன்னு குயிக்கா கண்டுபிடிக்கிறோம்.
செகண்ட்ல கண்டுபிடிக்கணும், அவ்வளவுதான்.
ஸ்ரீராம் எத்தனை செகண்ட்ல கண்டுபிடிக்கிறானோ அதை விட கம்மியான செகண்ட்ல நாங்க கண்டுபிடிச்சிட்டா நாங்க ஸ்டாப் வாட்ச் போட்டாச்சு.
அவ்வளவுதான்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் படம் சொல்லட்டும்.
ஆஹா, படம் பேர் ஃபர்ஸ்ட் நம்ம ரெண்டு பேர்ல
யாரு?
அக்கா புக்கா.
அக்கா புக்கா அமராவல்லி.
அப்படின்னா
அப்படின்னா இப்ப போடும்.
அப்படின்னாவே தெரியாது.
சார்போர்ட் ரீச்.
இத்தனை பேர் இருக்குடா, ஒரு டீம் ஒரு ஆள் போதும்டா.
ஒரு டீமுக்கு ஒரு ஆள், ரெண்டு பேர் பிளாக் அண்ட் ஒயிட் போட்டுருவாங்கடா.
ஆர்டர் இவன்.
Order even correct. Order even best of three.
Best of three order even.
எல்லாரும் ஒரு தடவை போடுவாங்க.
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. ஆ, ஓகே, எங்க டீம்ல ஒருத்தர் இருக்கான்பா.
ஆடு சூஸ் டூ.
ஒன்னு.
இல்ல, பெஸ்ட் ஆஃப் த்ரீ. நான் ஒரு தடவை.
ஈவன்.
இவனே ரெண்டு தடவை போட்டான். ஈவன். டேய்,
One, one,
one one.
One one.
Order even.
Even.
Even choose to பேட்டிங்கா?
நான் ரெண்டு.
நாங்க தான்.
ஆ, சரி.
ஆ, நீங்க ஃபர்ஸ்ட் யார் வரா?
கதை கேட்கணும்.
ஸ்ரீராமா, அங்க வா.
இங்க பாரு, வாய் தரக்கூடாது சரியா?
ஓகே.
மூணு வார்த்தை.
இங்க பாரு. ம் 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 அவ்வளவுதான் உன்னோடது.
டைம் போயிட்டு இருக்கு.
ம் ம்
மூணு வார்த்தை. ஃபர்ஸ்ட் வார்த்தை.
வாய் வாய் வாயை வச்சுதான், வாயை வச்சுதான். ஆ, முக்கு முக்கு முடங்கு அந்த மாதிரி படம்.
இல்ல இல்ல இல்ல.
முட்டி போடு, முட்டி போடு. ஏசப்பா ஏசப்பா ஜீசஸ்.
ரெண்டாவது.
ரெண்டாவது.
என்றது. ஆ, பத்து என்றதுக்குள்ள.
என்றது. என் என் என்.
ஆ, இது அது.
அது
இது என்ன? உடனே என்ன கண்டுபிடிச்சிருவாங்க. மூணாவது என்.
என்னோடு நீ இருந்தால் இல்லையா? என்னிசை பாடி வருவாய்.
பாதி ஆஃப்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பிரகாஷ்ராஜ்.
அரை அரையன்.
அரையன் முனித்தேந்தில் கடவுள். அரையன் முனித்தேந்தில் கடவுள்.
ஆ.
ஆ,
அரை அடி.
அரை அரைதான் அரைதான்.
ஆஃப் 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 என்.
புல்லு. ஏசப்பா ஏசப்பா ஜீசஸ் ஜீசஸ்.
என் பாதி.
நீ பாதி நான் பாதி கடைசி
ஆசிட்.
ஓ.
இதுரா.
ஆ, இது இந்த இந்த இதேதான் அவ்வளவுதான்.
என்.
என்
சவுண்ட் வரக்கூடாது, சவுண்ட் வரக்கூடாது.
நீ ஆசிடா? ஆசிட் அடிக்கிற படமா? ஆசிட் அடிக்கிற படமா?
யாரு?
அலைப்பாயும் நெஞ்சிலே கொலக்கூடிய
அது
அவனே பிசாசா?
சோதிக்காதீங்கடா நீங்க, சோதிக்காதீங்க.
பிசாசு எப்பறம் மூணு வார்த்தை வரும்?
மூணு எழுத்து.
என் என்
என் பாதி.
ஒரே நிமிஷம் போங்க.
டைம் பாருங்க.
மிஸ்கின் படமா? மிஸ்கின் படம்.
ஆ, போயிட்டு இருக்கு.
சரி, ஹீரோ யாருன்னு சொல்லு.
இவரா, முடி மறைச்சிருப்பாரு அவரா?
ஆ, ஆ, ஆ.
ஆசிட் அடிக்கிற படம்.
ஆறுல பாதி.
அரையன் முன்னூத்தி
ஆறுல பாதி என்னடா?
ஆறு மூணு.
சொல்லக்கூடாது.
ஆ, பேசக்கூடாது.
வாணிங்க.
என் ரெண்டாவது. அடுத்தது வந்து பாதியோ என்னமோ ஆசிட்ன்றான்.
ஓ.
ரெண்டரை நிமிஷம் போயிருச்சு, அவுட். நாங்க
இங்க பாரு, வா- இல்ல வாபஸ் கொடுத்தான்னா ஒரு நிமிஷம் எக்ஸ்ட்ரா சரியா?
ஓகே.
எப்போ வாபஸ் கொடுத்தாலும்?
வாபஸ் வாபஸ்.
வாபஸ்.
வாபஸா?
வாபஸ்.
யோசிச்சுக்கோ, ரெக்க இவ்வளவு கிட்ட வந்துட்ட.
வந்துட்டேன் இவங்களுக்கு அந்த
அவன் எப்படி எடுத்துட்டு இருக்கான்?
ம், இல்ல, அதான் வேணும்.
பாப் சரி, லாஸ்ட் சான்ஸ் கரெக்டா பண்ணுங்க.
ஆசிட் அடிச்சு இது வந்து சீன், படத்தோட சீன். ஆசிட் அடிக்கிறாங்க. யா
நிறைய படத்துல அஞ்சாதேவா?
மூணு
நெஞ்சு தானே.
வார்த்தை.
நெஞ்சு இருக்கும் வரை.
மீச மீச மீ ச.
குரங்கு.
ஏய், நான் நான் இப்ப வந்து சொல்லி காமிச்சிட்டேன் ஒரு வாட்டி.
நீங்க சொல்லுங்க.
இது இவன் இப்ப வாபஸ் வாங்க கொடுத்த ஒண்ணு போய் சொல்லுங்க.
வாபஸ்ரா.
வாபஸ். இங்க பாரு, ஆ, மூணு இருபத்தி ரெண்டு சரியா? அப்ப நாலு இருபத்தி ரெண்டு.
ஆ, சரி, வா, வா,
இங்க வா.
மூணு இருபத்தி ரெண்டுக்கு முடிச்சிருக்காரு. இப்ப செல்வா வந்து டெமோ காட்டுறாரு. அவர் இவர் சொல்றாரு, நீ நீ மட்டும் சொல்லாத, அவங்க சொல்லிடுறாங்க.
என்றது மூணு வார்த்தை.
மூணு வார்த்தை. ஜெயிலு, விலங்கு, கை, செல்லு,
கைது, அரெஸ்ட்,
போலீஸ், ஹேண்ட்கஃபா, எஃப்ஐஆர், எஃப்ஐஆர் வந்து சீட்டு ஏதாவது எழுதுவாங்க.
சர்ச்சு,
கைப்பிடி,
விலங்கு, கஃப், ஹேண்ட்கஃபா, விலங்கு,
கைவிலங்கு.
மூணு வார்த்தை. முதல் வார்த்தை
வழக்கு.
கைதி. என்னது?
எதுக்கு?
என்னது? என்னது? வழக்கு எண்.
இது அம்மா, இது இது வந்து கணக்கே இல்ல, இது கணக்கே இல்ல.
வழக்கு எண்.
நம்ம டீம் நீங்க வந்துருங்க.
வழக்கு எண் பதினெட்டு.
கீழ் ஒன்பது.
ஏண்டா இப்படின்னா முடிஞ்சுடா?
அப்படிலாம் காட்டக்கூடாது. இப்படி சைகை காட்ட அப்பதான் எல்லாரும் ஏ என் அப்படி போட்டுருவாங்க.
இங்க பாரு, இங்க பாரு, அதுக்கு நாலேஜ் இருக்கணும்.
இங்க பாரு, இப்படி எழுதி காட்டக்கூடாது சொல்லிட்டேன்.
எழுதி காட்டக்கூடாது.
எழுதி காட்டக்கூடாது.
எழுதி காட்டக்கூடாது.
நான் எழுதி காட்டலையே.
தோல்வி ஒத்துக்கிறோம்ப்பா நாங்க, தோல்வி ஒத்துக்கிறோம் நாங்க.
இப்ப எங்க டீம்ல
நம்ம நாங்க நீங்க திரும்பிக்கிங்க.
இப்ப எங்கள் அணியில் ஃபர்ஸ்ட் தற்குறி தனா, ஃபர்ஸ்ட் தற்குறி தனா.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
தற்கொலை தானா சூப்பர். கைய கொடு.
தற்குறி தனா.
சொல்லாத.
அங்க பாக்குறாங்க. இது இது இது
எங்க?
அவ்வளவுதான்.
ஆ, ஓகே ஓகே.
நம்ம பாத்து, நம்ம பாத்து.
இல்ல, ஓகே.
இந்தா, இந்தா, நீங்க ரெக்கார்ட் பண்ணுங்க, நான் போய்
நானும் கண்டிப்பா கஷ்டமா சொல்லுவேன். கஷ்டமா.
இல்ல அஜய், அதுவே கரெக்டா இருந்தாரா?
எனக்கு தெரியல.
பொறுமையா ஒவ்வொரு லெட்டரா.
இல்ல, தமிழ் இல்ல.
சரியா?
தமிழ் படம் இல்ல.
இப்போ இ- இரும்பு வச்சுக்கோங்க.
இல்ல இல்ல, இதெல்லாம் ஈஸியா இருக்கும். இங்க பாரு, இங்க பாரு, கீழ பாரு, இந்த படம்டா.
ஃபுல் ஃபார்ம்ல இருக்கும்.
வந்துச்சுடா.
நீ சொல்லக்கூடாது, அப்படியே போஸ்ட்
இது ஓகே, இது ஓகே, இது ஓகே, இது ஓகே.
ரொம்ப ஆடி
சொல்லாத. இது இது ஓகே, இது ஓகே.
ஓகே ஓகே.
போய் அந்த போஸ்டர் மட்டும் பாத்துக்கோ. ஒரே வார்த்தை. ஆ, ஓகே. செல்வா கவனி செல்வா. நிலா, பெண், கேர்ள்.
நான்
நீ கம்முனரு.
பொண்ணு.
நம்ம டைவர்ட் பண்ணலாம். லூசு லூசு.
ஏப்பா, பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலவுல புலவுல
ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
மகளிர்.
மகள்.
மகள்.
மா.
மாம்பழம்.
மாதிரி பெண்கள்.
பெண்கள்.
விமன்.
யமன்.
யமன்.
ஒண்ணு.
நிலா, மூன்,
மூன் சொல்லலாம்.
அஜய்.
கியூட்டு.
ஆ, அத சொல்லலாம்.
பெண்.
பெண்ணு.
அழகு.
உருவமா? உருவம்.
அ, அ, பெண், பே.
வடிவமா?
அழகி.
அழகி கேர்ள்ஸ். ஆ.
ஏதாவது சொல்லி தரீங்க.
நீ
என்ன இப்படி இப்படின்னா அழகுன்னு சொல்லியாச்சு.
சரி, வேற சொல்றேன்.
ஃபர்ஸ்ட் பேட்ஸ்மேன் தான்.
பேசக்கூடாது ஃபர்ஸ்ட் வார்னிங்.
ஆமா, பேசக்கூடாதுப்பா.
வேற சொல்றேன்னு தானே சொன்னா.
அது சொல்லக்கூடாது.
கிரீடம்.
இந்த பாரு, ம், சொ-
ராணியா?
ராணி ராணி. ஆ ம் ம் சொல்லலாம். ம் ம் ம், சொல்லலாம். ராணி.
சொல்லலாமா? கிழவி.
கிளவியா?
ஏய், இவ என்னடா டைட்டில்?
வக்காலம் காட்டுறது. வக்காலம். ஆ.
வா.
கிண்டல். வா வா ஆ வா.
ஒரு இழுத்திருத்தா சொல்லுவாங்க.
எழுத்து சொல்றீங்களா?
எழுத்து எழுத்தா பரவாயில்ல, சூப்பர்.
வா.
இப்போ பாரு.
எத்தனை லெட்டரு?
லெட்டர் வந்து அது தெரியல.
ஆ.
டைமிங் போகுதுதான்.
எத்தனை லெட்டர்ப்பா?
எத்தனை லெட்டர் மொத்தம்?
Four five six.
ஆஹா, ஒரே வார்த்தை தான்.
வசந்தம்.
லெட்டர் தான், லெட்டர். வார்த்தை ஒண்ணுதான், எழுத்துக்கள்.
ரெண்டாவது எழுத்து சொல்ல முடியல, மூணாவது எழுத்து போயிடு.
எதுவுமே சொல்ல முடியாது அப்படி பார்த்தா.
மூணாவது, நாலாவது,
கடைசி லெட்டர் போகும். ஆ.
ஆ அஞ்சாவது, ஆ.
ம் சூப்பர் சூப்பர். ஆ.
சூப்பர்.
சூப்பர்.
நெடில்.
பட்டையை கிளப்புறீங்க.
அரசன் அரசன்.
ஆ.
ஆ.
ஆ ஆஹா.
அரசன் இன்.
ஓஹோ.
அ ர
அரசாங்கம்.
கவர்மெண்ட்.
அரசாங்கம்.
நம்ம
சர்க்கார் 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 சர்க்கார்.
சர்க்காரா?
அரச.
கேட்காதுல, இப்படிதான் நீங்க பண்ணீங்க. எனக்கு ஒரு பத்து நிமிஷம் அதான்
அரச.
ஆசை தோசை அப்பள வடையா?
ஃபர்ஸ்ட் எழுத்து வ.
என்ன பண்றீங்க? யார் நீங்க?
இருப்பா, அவங்க கத்திட்டு இருந்தாங்க.
ப. ஆ, வருஷமெல்லாம் வசந்தமா?
ஆ.
வ.
வருட பிறப்பு.
அரச.
காலமெல்லாம்
அரச.
காலமெல்லாம்.
ப.
வசந்த வசந்த காலம் வசந்த காலம்.
அரச. ஆ.
அரசன் அன்று கொள்வன் தெய்வம் நின்று கொள்ளும்.
ஆ, ரெண்டாவது எழுத்து சொல்லணுமா?
எல்லாம் இங்க மூட்டை தாண்டி போயிட்டு இருக்குது.
வ அரச.
ஆ, எந்த அரசர்? சிற்றரசர்.
வ அரச.
வல்லரசா?
அதேதான், அதேதான். ஏய், ஜெயிச்சிட்டோம்.
ரெண்டு நாற்பத்தி நாலு.
நாங்க ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம்.
எங்க ஏறிடுச்சு உனக்கு? நாலு நிமிஷம் நாலு நிமிஷம் நாலு நிமிஷம்.
அது இல்லாம
இது எஸ்கின் எடுத்துட்டியாமா?
நீங்க வாபஸ் வாங்குனீங்க, ஞாபகம் இருக்கா?
அப்பா சரி, எப்படியோ முடிச்சிட்டா முடிச்சிட்டா. அடுத்து யாரு? அடுத்து யாரு? அடுத்து யாரு? படம் பேர் படம் பேர் படம் பேர் படம் பேர்.
கெத்து அஜய்.
கெத்து அஜய்.
அஜய் போடா.
ஏ கொஞ்சமாவது ஃபெமிலியரா இருக்கா? சொல்லு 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 சொல்லு
போன ஆஃப் பண்ணிக்கோ.
போன ஆஃப்.
ஆ பண்ணிட்டான்.
இது
இது
பேசக்கூடாது.
மலேஸ்.
ஆ ஆ ஓகே. ஆ நம்ம ரெண்டு பேரும் கேட்டிருக்கோமா பாட்டு? ஆ கரகாட்டக்காரன். அதுக்கு முன்னாடி படம். அந்த படத்துலயே ஒரு லைன் வருமா?
அந்த படத்திலே ஆட்டக்காரன். ஆட்ட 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 கரக டான்ஸ் டான்ஸ் டான்ஸ்.
மாங்குயிலேவா? இது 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 மே மேலமா கொட்டா ஆ
கெட்டடா ஒத்தடா கம்பத்தில
ஒப்பாரி ஒப்பாரி அழுகிறது.
ஒப்பாரியா? இது இது மதுரை
பொண்ணு
மதுரை என்னும் ஒண்ணு ஒப்பாரி கரகாட்டக்காரியா? ஆட்ட ஆட்ட ஆட்டம்
முந்தி முந்தி விநாயகரா?
ஆட்டக்காரி.
ஆட்டமா
பாட்டு இல்ல படம்.
ஆமா, முந்தி முந்தி விநாயகரே
தேரோட்டமா.
பாட்டு இன்னொரு பாட்டு கேட்போமா அது மாதிரி? ஆ
மாங்குயிலே பூங்குயிலே.
வெயிட், ஒரு நிமிஷம். மொத்தம் மொத்தம் எத்தனை வார்த்தை?
இது ஒத்த ரூபா போட்டு கேளு.
அதே
அதே இல்ல,
இல்ல
ஸ்மைல்.
அது என்னது?
ஒரு வார்த்தையா?
ஒரே வார்த்தை தான்.
ஒரு வார்த்தை ஒரு லட்சம்.
ஃபர்ஸ்ட் வார்த்தை பெரிய வார்த்தை.
ஃபர்ஸ்ட் பாட்டோட பாட்டோட ஃபர்ஸ்ட் லைன். படம் எத்தனை?
இல்ல பெரிய.
வித்தியாசம்
கூடி வாழ்ந்தால்
கோடி நன்மை.
அடிச்சுக்கிட்டு ஏன்டா
அடிச்சுக்கிட்டு
சாவுங்கடா.
நீ படத்தோட வார்த்தை எத்தனைன்னு சொல்லுடா ஃபர்ஸ்ட்.
இருக்கிறீங்களா? வார்த்தை சொல்றா, ஒரே வார்த்தை.
ஒரே வார்த்தை. ஓகே.
ஓகே. வட்டம்
மாவட்டம்
வட்டமான உலகம்.
வட்டம்
வட்டம்
மாவட்டம்
வளைஞ்ச வட்டம்
வளைஞ்ச
வட்டத்தை அரை வட்டம் நிலா
அரவட்டம்
நிலா.
அமாவாசை அரை நிலா
அரளி ஆ நீ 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 நிலா நிலா.
அரணிலா
இரு அரை நிலா
அரை நிலா, முழு நிலா, பௌர்ணமி, அமாவாசை.
கை வச்சு என்னை மறைச்சிட்டே இருக்கிற.
நிலா அமாவாசை அமாவாசை பௌர்ணமி பௌர்ணமி அடுத்து வேற வார்த்தையா?
ஆ
முழு முழு பௌர்ணமி.
மேகம்.
மேகம் கருக்குது.
இது பௌர்ணமி கரெக்ட். பௌர்ணமி
ஃபுல் மூன்.
அரை
பாதி, ஹாஃப்.
அரை பால்
ஒரு கோர்வையாவே சொல்ல மாட்டேற, எதாவது சொல்ற.
பௌர்ணமி கரெக்ட். நிலா அம் அமாவாசையா?
ஸ்ரீராமன்
நிலா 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 ஓகே நிலா ஓகே.
நிலாதான், நிலாவேதான்.
நிலா வந்து வெட்டணுமா?
வேணுங்கனே சொல்ற மாதிரி தானே சொல்ற.
இல்ல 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 நிலாவை பாக்குறோம் பாக்குறோம். ஆனா
ஆனா ஒன்னே தப்புதான்.
இந்த நிலா வேண்டாம், வேற நிலா
ஆனா
ஆனா படம் அன்னைக்கு பார்க்கல.
பாக்குறோமா? வேற நிலா பாக்குறோம்.
ஒரு
நீ முத எத்தனை படத்தோட எத்தனை வார்த்தைன்னு சொல்லு, எத்தனாவது வார்த்தைன்னு சொல்லு.
அன்னைக்கு நிலா வராதப்போ யாரையா பாத்தியா? அப்படிதான் சொல்றான் அவன். நிலா வராதப்போ வேற யாரையா பாத்தியா?
ஒரே வார்த்தை தான் அரை நிலா.
ஒரே வார்த்தை. சரி, ஹீரோ யாரு?
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
அப்படியெல்லாம் சொல்றா நீ. என்னடா
டேய் ஹீரோவே இல்ல படத்துல. இல்ல என்ன ஆட்டம் வந்துச்சு?
ஒரு படமே இல்லையாடா அது?
நான் இந்த இடத்துல
நீங்க மாதிரி
இதை எதுக்கு சொன்ன? இதை எதுக்கு சொன்ன?
ஒரே ஆ
ம- மண்பானையா?
கும்பாட்டம் கும்பாட்டம்.
கராட்டையா? கரகமா? கரகம்.
ம்
இந்த
கரகம்.
கரகம் அடிச்சு அடிச்சுக்கிறதா?
இந்த இடத்துல ஸ்டார்டிங் நினைச்சோம் அவ்வளவுதானே. என்ன சொன்னா அவ்வளவுதானே.
நான் கராட்டக்காரனா?
ஆண்டாடே அவன் நல்லா சொல்றான்.
அஜய் கரகாட்டக்காரன்
ஓகேதான் ஓகேதான்.
நான்
நான்
கரெக்டா சொல்றாங்கண்ணா.
என்ன சார் என்ன சார் சொன்னீங்க? அவ்வளவுதானே அப்படின்னு.
ஐயோ இல்லையா? நான் நான் தானா? ஐயோ ஏ, என்னன்னு சொல்லு.
என்ன எப்படி சொல்ல முடியும்?
ஆ, கர கரகம். ம் ம்
மயிலாட்டம், ஒயிலாட்டம், சிலம்பாட்டம்,
மயில்.
வந்துட்டோம், கிட்ட வந்துட்டோம்.
என்னடா டொங்கு டொங்கு டொங்குங்கிற?
கரகாட்டம்.
கரகம்.
பொண்ணு பொண்ணு பொண்ணு
பொண்ணு அவ நிலா,
கரகத்தை
பொண்ணு கரகாட்ட ஆட்டக்காரி ஆட்டக்காரி
ஆட்டக்காரி.
கரகாட்டக்காரி,
கராட்டக்காரி.
பொன்படம் தான்டா அவ. ஆட்டக்காரி நிலா
கோவை சரளா.
கோவை சரளா சரளா அந்த படம்
என்ன கத்துறானா அவன் நாக்க இழுத்து கோணமா கட்டுங்க.
Okay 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 Kovai Sarala முடிஞ்ச படம்.
Kovai சரளாவா? ஆ
இரு இரு இப்ப அடிச்சுட்டு எந்த படத்துல கோவை சரளா வருவாங்க?
அவன் அவன் சூப்பரா சொல்றான்.
என்ன மானம் உள்ள போன அதுவா? ஐயோ
முடிச்சதுக்கு அப்புறம் அவன் சொல்லுவான் பாரு. அப்ப இருக்கு
ஆமா, சூப்பரா இருக்கும்.
நாமா
தாண்டிடுச்சு.
பொன்னமர வாச பாட்டு.
ஆ என்ன கூப்பிட்டாங்க. ஆ,
கூப்பிட்டாங்க
ஏன்
கூப்பிட்டாங்க.
வாங்க.
கரகம் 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 ஓகே கரகம் பௌர்ணமி கரகம் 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 பௌர்ணமி கரகம் என்னடா அற அற கரகம்
இங்க வந்து மாட்டிக்கிட்டேன். பௌர்ணமி. ஆ பௌ நீ என் கைய வச்சு மறைக்கிறன்ற, என்ன மூஞ்சாவே மறைச்சிட்டு இருக்கேன்ற.
இது கரகம் கரெக்ட். கிரகம் கிரகம் கொஞ்சம் பௌர்ணமி அந்த பௌர்ணமி கரகமா
அவள் தனா, பௌர்ணமி தனா,
பௌர்ணமி பௌர்ணமி கரெக்ட் இல்ல. அமாவாசையா அரணிலா கரகம் கரகம் தான் கரெக்ட்.
ஏன் கர
அதுக்கு முன்னாடி பின்னாடி தான் ஒரு வார்த்தை சொல்லு.
ஏன் ஏன் கர ஏன் கர
இல்ல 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 இரு இரு பின்னாடி வார்த்தை. கிரகம் கிரகம் ஆறு வார்த்தை. ஓகே ஓகே அதுல கிரகம் வந்துட்டு ஒரு வார்த்தை இருக்கு.
ஆறா
ஏய் தற்குறி வா. ஓகே ஓகே கட் பண்ணு கட் பண்ணு. ஓகே கிரகம்
அவ்வளவுதானே?
கிரகணம்
கிரகணம்.
கிரகணம் கிரகணம்
கிரகணமா? கிரகணத்துக்கு
அஞ்சு எழுத்தாய ஒரு ஆறு எழுத்துங்கிற.
எனக்கு தெரியல.
க க க ந இம்.
கிரகணத்துக்கும் கரகாட்டத்துக்கும் என்னடா சம்பந்தம்?
என் கரகம், அததான் அப்படி
என் கரகம் இந்த கரகத்துக்கு போல
அதுதான் அப்படி வரும்.
சொல்றாங்க.
கிரகத்தை நீ கண்டுபிடிச்சீங்கன்னா நம்ம தானே ஈஸின்னு நினைச்சான்.
கிரகணம்
கிரகணம்ன்றதே அது வேற, அது இதுடா, லாங்குவேஜ்டா அது.
என்னன்னு சொல்லுவ நீ? கிரகணத்தை என்னன்னு சொல்லுவ?
கிரகத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு.
சரி அடுத்ததுல பாத்துக்கலாம் என்ன சொன்னாங்க.
சரி வா, குட் ட்ரை பட் சூப்பர்.
ஏ நான் பெஸ்டா தான் பண்ணேன்.
நல்ல ட்ரை நல்ல ட்ரை நல்ல ட்ரை.
Best best. அடுத்து நிலா தயாராகிக்க வா.
ஆஹ் இப்ப நமக்கு நானே ஓடிடுறேன்பா.
அடுத்து நம்ம தான் இதுவே சொல்லிடுமா?
போங்க போங்க.
நான் போயிட்டு வந்துடுறேன்பா.
நான் வரேன்.
நான் போறேன், நீ லாஸ்டா பண்ணு.
சரி ஓகே, அடுத்து நான்.